என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திமுக காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை ஹீரோ எனவும் பாஜக தேர்தல் அறிக்கை நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் வில்லன் எனவும் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை மாதவரத்தில் திருவள்ளூர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் மற்றும் வடசென்னை தொகுதி திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி ஆகியோரை ஆதரித்து தேர்தல் பரப்புரை கூட்டம் நடைபெற்றது. அதில் பங்கேற்ற மு க ஸ்டாலின் இவ்வாறு பேசினார். அமைச்சர் சேகர்பாபு, மனிதநேய ஜனநாயக கட்சித் தலைவர் Thamimun Ansari, mayor Priya, T K S Elangovan உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது பேசிய மு க ஸ்டாலின், தமிழகத்தின் நுழைவு வாயிலான தொண்டை மண்டலத்திற்கு வந்துள்ளேன், பல்லவர்கள் தொடங்கி போர் செய்த மண் திருவள்ளூர் என பேசினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போல் திருவள்ளூர் மாவட்டத்தில் பத்துக்கு பத்து போல் இந்த முறையும் வெற்றி பெற வேண்டும். வடசென்னை தொகுதி திமுக தொடங்க ஆலோசனை நடைபெற மண்ணடி, பவளக்கார தெரு, மூலக்கொத்தளம் என தாய்க்கும் சேய்க்குமான உறவு வடசென்னைக்கான உறவு என்றும், நான் முதல்வராக தேர்ந்தெடுக்க காரணமானது வடசென்னை தொகுதி என்றும், வடசென்னை மக்கள் உதயசூரியனுக்கு வாக்களிங்கள் என்றும், மேலும் ஸ்டாலினுக்காக உங்கள் பகுதி மக்களிடம் வாக்கு சேகரியுங்கள் என கூட்டத்தினரை பார்த்து வாக்கு சேகரித்தார். இந்த தேர்தலில் போடும் ஓட்டுதான் இடஒதுக்கீடு உள்ளிட்டவைகளை முடிவு செய்யும் தேர்தல் என்றும், தமிழகத்தில் வேண்டாம் மோடி என கூற காரணம் ஒரே இரவில் பணமதிப்பிழப்பு ஜிஎஸ்டி கொண்டு வந்தால் பல பேர் உயிரிழந்தனர் என்றும், கொரோனாவை விரட்ட விலக்கேற்ற வைத்து மோடி விஞ்ஞானியாக செயல்பட்டார் என்றும், பாஜக வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு, மக்களை சந்தித்து அவர்களின் பிரச்சினைகளை முழுமையாக தெரிந்து கொண்டு தேர்தல் வாக்குறுதிகளை அதிப்போம். இவ்வாறாக பல்வேறு விஷயங்களை முன்வைத்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். நாற்பதும் நமது போடுபவர்கள் என ஸ்டாலின் உரையை முடித்தார்.
கூட்டணி என்று இருந்தால் அது பாஜக வெற்றி பெறுவதற்காகத்தான் அமையும். அதனால் காங்கிரசுடன் இணைந்து ஒரு மாபெரும் கூட்டணியை அமைக்க வேண்டும் என்று கூறி அதை இந்த ஒரு வருடத்திற்குள் செயல்படுத்தி முடித்து முடித்திருக்கிறார். அதே போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் ஒன்றாம் தேதி நமது கழக தலைவர் அவர்கள்.
பல்லவர்கள் தொடங்கி ஆங்கிலேயர்கள் வரை போர் செய்த மண் திருவள்ளூர். அந்த மண்ணில் இரண்டாம் விடுதலை போராக நடைபெற உள்ள இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றிக்காக உங்களை நாடி வந்திருக்கிறேன். வரிசை என்ன எடுத்துக்கிட்டா கூட தமிழ்நாட்டில் முதல் தொகுதி திருவள்ளூர். திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் கை சின்னத்தில் வாக்களித்து தன்னுடைய பிரதிநிதியா நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்கணும்னு கேட்டுக்கிறேன். வடசென்னை தொகுதியை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்க ஆலோசனை நடைபெற்ற மண்ணடி, பவளக்கார தெரு, கொட்டு மழையில திமுக தொடங்கப்பட்ட ராபின்சன் பூங்கா, இன்று கழகத்துடைய இதயமாக இருக்கக்கூடிய அறிவாலயத்துக்கு முன் கழகத்துக்கு உயிர் துடிப்பா இயங்கின அறிவகம், அன்னை தமிழுக்காக இன்னுயிர் இந்த தியாக மறவர்களான நடராசன் தாளமுத்துவை போற்றும் நினைவிடம் அமைந்துள்ள மூலக்குத்தலம் என திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் வடசென்னைக்குமான உறவு தாய்க்கும் சேய்க்குமான உறவு. சத்தமா சொல்லுங்க, கேட்பீங்களா? அப்புறம் என்ன, வெற்றி உறுதி. வேட்பாளர்கள் இப்போ உட்காரலாம். இதுவரை ஏன்னா இந்த தேர்தலை நீங்க போடுகிற ஓட்டு தான் இந்தியாவில இனிமே ஜனநாயகம் இருக்கணுமா இல்ல சர்வாதிகாரம் இருக்கணுமா, இந்தியாவில புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதின சட்டம் இருக்கணுமா இல்ல ஆர் எஸ் எஸ் எழுதுற சட்டம் இருக்கணுமா, இடஒதுக்கீடு முறை இருக்கணுமா வேண்டாமா, எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் ஒற்றுமையா சேர்ந்து வாழணுமா வேண்டாமா, இதையெல்லாம் முடிவு பண்ண போற தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தல். உங்க ஓட்டு தான் அந்த முடிவை தீர்மானிக்க போகுது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாம வேண்டாம் மோடின்னு சொல்றோம்னா அதுக்கு காரணம் அவர் இரவுகளில் கொண்டு வரக்கூடிய சட்டங்கள். திடீர்னு ஒரு இரவுல தான் ஊழலை ஒழிக்க வந்த அவதார புருஷரா டிவி முன்னாடி தோன்றி பணமதிப்பு இழப்ப அறிவிச்சாரு. பல ராத்திரி மக்களை ஏடிஎம் வாசல்ல நிக்க வச்சாரு. எவ்வளவு உயிர் பலியாச்சு. அதே மாதிரி ஒரு இரவுல தான் பெரிய பொருளாதார புள்ளி மாதிரி ஜிஎஸ்டி சட்டத்தை அமல்படுத்தி தொழில் முனைவோரையும் மிடில் கிளாஸ் மக்களையும் கொடுமைப்படுத்தினாரு. எவ்வளவு பேர் கடனால தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. கொரோனா வந்தப்போ என்ன பண்ணாரு? ராத்திரி எல்லோரும் மணி அடிங்க, விளக்கு ஏத்துங்க, கொரோனா போயிடணும். பெரிய சயின்டிஸ்ட் மாதிரி பேசினாரு. இன்னும் நிறைய இருக்கு. அதனாலதான் நாம தொடர்ந்து சொல்றோம், பாஜகவும் பிரதமர் மோடியும் வீட்டுக்கு கேடு, நாட்டுக்கும் கேடு. ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய், நீட் தேர்வு ரத்து, ஒன்றிய அரசு பணிகள்ல பெண்களுக்கு ஐம்பது சதவிகிதம் இடஒதுக்கீடு, நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு, ஒன்றியத்தில் இடஒதுக்கீடு உச்சவரம்ப ஐம்பது சதவீதத்திலிருந்து உயர்த்த சட்ட திருத்தம். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பிரிவினருக்கான காலி பணியிடங்கள் ஓராண்டுக்கு நிரப்ப நடவடிக்கை. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை ரெண்டு மடங்காக உயர்வு. பாஜகவோட ஜிஎஸ்டி சட்டம் ரத்து செய்யப்பட்டு புதிய சட்டம். விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை. இதோட நம்முடைய தேர்தல் அறிக்கையில சில முக்கிய அறிவிப்புகளையும் தலைப்புச் செய்தியா சொல்றேன். சென்னையில் மூன்றாவது ரயில் முனையம், கோயம்பேடு முதல் அம்பத்தூர் தொழிற்பேட்டை வர விரைவில் மெட்ரோ ரயில், விம்கோ நகரில் இருந்து எண்ணூர் வர மெட்ரோ ரயில் நீட்டிப்பு, வடக்கிலிருந்து வரும் ரயில்கள் விம்கோ நகரில் நின்று செல்ல நடவடிக்கை, மல்லிவாக்கம் ரயில் நிலையத்திலிருந்து தெற்கு பக்கமாக செல்ல சுரங்க நடைபாதை, மணலியில் இஎஸ்ஐ மருத்துவமனை, செங்குன்றத்தை ஒட்டி தேசிய நெடுஞ்சாலையை கடக்க உயர்மட்ட மேம்பாலங்கள், பழவேற்காடு முதல் கடப்பாக்கம் இடையே மேம்பாலம் அமைத்து புதிய சாலை. இது மட்டுமல்ல, பெட்ரோல், டீசல், கேஸ் விலையை குறைக்கப்படும். மாணவர்களின் கல்வி கடன் முழுமையாக தள்ளுபடி செய்யப்படும். சிறுபான்மையினர் விரோத சட்டங்கள் ரத்து, விவசாய கடன்கள் ரத்து, தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கக்கூடிய டோல்கேட்டுகளை முற்றிலுமாக அகற்றப்படும். நூறு நாள் வேலை திட்டத்தின் வேலை நாட்கள் நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்வு, நாளொன்றுக்கு நானூறு ரூபாய் ஊதியம். வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் இல்லாத போது விதிக்கப்படக்கூடிய அபராதம் நீக்கப்படும். முதியோர், மாற்றுத்திறனாளிகள், மாணவர்களுக்கு ரயிலில் மீண்டும் கட்டண சலுகை. நாடாளுமன்ற உறுப்பினர் அடங்கிய குழுவின் பரிந்துரை அடிப்படையில் பேரிடர் நிவாரண நிதி ஒதுக்கீடு. மீனவ மக்கள் நிறைந்த பகுதி இது. அவர்களுக்காக அறிவிக்கப்பட்டிருப்பது உலர்மீன் முற்றங்கள் கட்டுதல் போன்ற மீனவர்களுக்கு தேவையான தொழில் கட்டமைப்பு பணிகள் நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்படும். பாரம்பரிய மீனவ சமுதாய மக்கள் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க நடவடிக்கை.
தேசிய மீனவ நல ஆணையம் அமைக்கப்படும். மீன்பிடி தடை காலங்களில் மாற்று பொருளாதார வேலை வாய்ப்புகள் உருவாக்க மீன்கள் பதப்படுத்துதல், மீன் வளர்ப்பு, சந்தைப்படுத்துதல் உள்ளிட்ட பயிற்சிகள். இப்படி திமுக காங்கிரஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையில இந்த தேர்தலோட ஹீரோனா பாஜக வெளியிட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் அது வில்லன். பாஜக தேர்தல் அறிக்கை வில்லன்னு ஏன் சொல்றேன்னா, மத அடிப்படையில இந்த நாட்டு மக்களை பிளவுபடுத்த பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும் அறிவிச்சிருக்கிறாங்க. நாட்டுக்கு வரப்போற மிகப்பெரிய ஆபத்துக்கான ட்ரெய்லர் தான் இந்த சிவில் சட்டம், பொது சிவில் சட்டம். மக்களை பிளவுபடுத்துறது மட்டுமல்ல, ஏமாத்துற தேர்தல் அறிக்கையாகவும் பாஜக தேர்தல் அறிக்கை இருக்கு. ஒரு ரூபாயில் சானிட்டரி சானிட்டரி நாப்கின் வழங்க போறோம்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அறிக்கையில சொன்னதை மறுபடியும் காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா உண்மையிலே நாப்கினுக்கு ஜிஎஸ்டி போட்டதுதான் பாஜக ஆட்சி. அந்த வரியை நீக்க நாடாளுமன்றத்தில் நம்ம எம்பிக்கள் தான் குரல் கொடுத்தாங்க, போராடினாங்க. அது மட்டுமல்ல, இன்னைக்கும் விவசாயிகள் தலைநகர் டெல்லியில போராடிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு ஏதாவது வாக்குறுதி அறிவிச்சிருக்காங்களா? இல்லையே. விவசாயியுடைய வருமானத்தை ரெண்டு மடங்கு ஆக்குவோம்னு சொன்னாங்க, அதை முதல்ல செஞ்சாங்களா? இல்ல. பாஜக கிட்ட பத்தாண்டுகள் சாதனைகள்னு சொல்லவும் எதுவும் இல்லை. அடுத்து செய்ய போற என்ன சாதனைன்னு சொல்வதற்கு சரியான வாக்குறுதியும் இல்லை. இந்த இந்திய துணைக்கண்டத்துல மரியாதைக்குரிய நேரு தொடங்கி மோடி வரைக்கும் பதினான்கு பேர் பிரதமராக இருந்திருக்கிறாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய பிரதமர் மோடி மாதிரி இடி, ஐடி, சிபிஐ வச்சு மிரட்டி கட்சியை உடைக்கிறது, எம்எல்ஏ எம்பிக்களை வாங்குறது, முதலமைச்சர்களை கைது செய்கிறது, தொழில் முனைவோர்கள் முனைவோர்களை மிரட்டி தேர்தல் பத்திரம் வாங்குறது, பிஎம் கேஸ்னு தனியா அறக்கட்டளை வச்சு நிதி வாங்குறதுன்னு வசூல் பண்ண ஒரே வசூல் ராஜா மோடி ஒருத்தர் தான்.
வாயை திறந்தாலே சாதி மதம்னு மக்களை பிளவுபடுத்தி தான் பேசுறாரு. காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்து பொறுத்த பொறுத்து கொள்ள முடியாம என்ன சொல்றாரு, முஸ்லீம் லீக்கினுடைய அறிக்கைன்னு விமர்சிச்சு பிரிவா பிரிவினைவாதம் பேசுறாரு. இப்ப இன்னும் கீழே இறங்கி போய் மற்றவங்க உண்ணும் உணவை விமர்சிக்கிறாரு. பதவியில தொடர முடியாதுன்றத வெளியில பிரிவினை பேச்சில இப்ப ஈடுபட்டு இருக்கிறாரு. உணவு என்பது தனி நபர்களுடைய விருப்பம். அடுத்த மனிதர் என்ன சாப்பிடுன்னு முடிவு செய்ய மோடிக்கு மட்டுமல்ல யாருக்குமே உரிமை கிடையாது. இப்படியெல்லாம் ஒரு பிரதமர் பேசுவாரா? வாக்குக்காக இப்படிப்பட்ட மலிவான அரசியல் பண்ற மனிதர் இந்திய வரலாறு இதுவரை பார்க்கல. அதனாலதான் சொன்னேன், பாஜக இந்த நாட்டுக்கு வில்லன். நாட்டில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் தீர்க்காம சுய விளம்பரத்துக்கு மட்டும்தான் பிரதமர் மோடி முக்கியத்துவம் தந்தார். ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்புன்னு வாக்குறுதி கொடுத்தாரு. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? வேலை வாய்ப்பு இல்லாம தவிக்கிறவங்கல்ல எண்பத்தி மூணு விழுக்காடு பேர் இளைஞர்கள்னு புள்ளி விவரம் சொல்லுது. நாட்டோட பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்திய எம்எஸ்எம்இக்கு ஜிஎஸ்டியால நலிவடைஞ்சிருச்சே, அதை சரி செய்ய வேலை செஞ்சாரா? இலங்கை கடற்படையால தமிழ்நாட்டு மீனவர்கள் கைது செய்யப்படுறது, தாக்கப்படுறது அதிகமாச்சே, அதை தடுக்காம விஸ்வகுருன்னு சொல்லிக்கிற பிரதமர் மோடி ஏன் மௌனகுருவா இருந்தார் இருந்தாரு? தேர்தலுக்காக தமிழ்நாட்டு பக்கமே தலையை காமிக்காம தேர்தலுக்காக மட்டுமே தலையை காமிக்கணுமே அப்படிங்கிற எண்ணத்துல தமிழ்நாட்டை சென்றதுதான் ஒரு சிறப்பு திட்டமாவது செஞ்சாரா? ஒரு செங்கலை காட்டி கேள்வி கேட்கிறாங்களே, அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையாவது தேர்தலுக்கு முன்னாடி கட்டி முடிச்சிருவோம்னு எண்ணம் வந்துச்சா? சரி, அட்லீஸ்ட் என்னடா தமிழ்நாட்டு மக்கள் பெரு வெள்ளத்துல தவிக்கிறாங்களே, உயிரையும் உடைமைகளையும் வீடுகளையும் இழந்து அவஸ்தைப்படுறாங்களே, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும்னு மாநில அரசு நிதி கேட்கிறாங்களே, மாநில முதலமைச்சரை நேர்ல வந்து கோரிக்கை வச்சுட்டு போனாரு, நிதியாவது கொடுத்தாரா? இல்லையே. இப்படி எதையும் செய்யாம நம்ம திராவிட மாடல் அரசு வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாயும் ஏராளமான நலத்திட்ட உதவிகளையும் பிச்சைன்னு சொல்ல வைக்கிறாரு. இந்த லட்சணத்துல சென்னைக்கு ஏதோ ஷோ ஒன்று வந்தாரு. என்ன ஷோ அது? Road show. இப்படி ஷோ காட்டிட்டு போக வெட்கப்பட வேண்டாமா?
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.